இந்தியாவுக்கு அடுத்த ஷாக், அமெரிக்கா போல வரி போடும் ஐரோப்பிய நாடுகள், ட்ரம்ப் கொடுக்கும் பிரஷர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டுக்கு 50% வரி போட்டுள்ளார். உக்ரைன் மீது போர் புரிந்து வரும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது இந்த வரிக்கு முக்கிய காரணமாகும். இந்த நிலையில்தான் அதே விஷயத்தை காரணம் காட்டி இந்தியாவுக்கு கூடுதல் வரிகளை விதிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு டொனால்டு ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து வருவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அடாவடி வரிகளை விதித்து வருகிறார். அதில் நம் நாட்டும் தப்பவில்லை. நம் நாட்டுக்கு மொத்தம் 50% வரிகளை ட்ரம்ப் விதித்துள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறைக்கு 25%, ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை சுட்டிக்காட்டி 25% என மொத்தம் 50% வரியை போட்டுள்ளார். மேலும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து வருகிறார். ஆனால் நம் நாடு அதை கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில்தான் அமெரிக்காவை போல நம் நாட்டின் மீது வரி போடும்படி ஐரோப்பிய நாடுகளை வலியுறுத்தி வருகிறார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை ஐரோப்பிய நாடுகள் கடுமையாக எதிர்த்து வருகின்றன. அது மட்டுமின்றி ரஷ்யாவை சமாளிக்க உக்ரைனுக்கு ஐரோப்பிய நாடுகள் நிதியுதவிகள் செய்து வருகின்றன. இதனால் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை எப்படி சுட்டிக்காட்டி அமெரிக்கா வரி போட்டது, அதே போல ஐரோப்பிய நாடுகளும் இந்தியா மீது வரி விதிக்க வேண்டும் என டொனால்டு ட்ரம்ப் சார்பில் ஐரோப்பிய நாடுகளுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதேபோல ரஷ்யா மீது ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. இதை காரணம் காட்டி இந்தியா மீதும் இரண்டாம் நிலை பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்று வெள்ளை மாளிகை சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது வரை ஐரோப்பிய நாடுகள் இந்த விஷயத்தில் எந்த முடிவையும் எடுக்கவில்லை. தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.